ஒரு கேஸை மாற்ற முடியும். ஹைகோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது அப்படின்னா, ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக், ஒரு ஸ்டேட்டில் இருக்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பவர்ஸ் இருக்குது மாற்றுறது ஹைகோர்ட்டுக்கு. அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன பவர் இருக்குது இந்த ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷனில் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஸ் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்குது, சரிங்களா? அந்த அதே அது இன்னொரு பார்ட் என்ன பண்ணுறாங்க, ஹரியானாலேயோ இல்லை குஜராத்லேயோ இல்லை வந்து டெல்லியிலையோ இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்றக்கூடிய பவர்ஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணலான்னா, ஒரு கேஸ் வந்து ஒரு மாநிலத்தில், அதாவது ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாற்ற நம்ம பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம். ஸோ பெட்டிஷன்ஸ் வந்து கரெக்டான காரணங்கள், ரீசனபிள் கிரவுண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அலோவ் பண்ணுவாங்க. இல்லைனா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. It depends on the case, சரிங்களா? ஸோ இந்த ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து டிஸ்ட்ரிக்ட் மாற்றலாம். சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேட்லேருந்து ஒரு கே ஸ்டேட்டை, அது சிவில் கேஸாக இருந்தாலும் சரி, கிரிமினல் கேஸாக இருந்தாலும் சரி, நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்றத.